ஹை கைஸ், இனி நான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் நான் ஒரு செம்மையான சூப்பரான ஒரு ஃபியூச்சர் கண்டுபிடிச்சேன். என்னடா அப்படி அப்படின்னு தானே கேட்குறீங்க. இல்லை, எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நான் இப்போ தான் பார்த்தேன் போல். அதான் பார்த்த உடனே உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, ஓகேங்களா. அது என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மேலே ஒரு பொம்மை மாதிரி இருந்து அதை அழுத்தி உள்ளே போனோன்னா, உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறையா இருந்து அதில் இந்த மாதிரி தமிழ் பொண்ணு அப்படிங்கிற ஒரு இது இருந்து, ஓகேங்களா. ஸோ இதில் என்ன பண்ணி பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு லைவாக பண்ணி காட்டுறேன், ஓகேங்களா. இப்போ ஹாய் அப்படின்னு நான் போடுறேன். அது வந்து டெக்ஸ்ட்டில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாய், என்னால் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு சிலிர்க்கு பாடல், என்னது சிலிர்க்கும், ஓ சிலிர்க்கும் பாடல் பாட முடியுமா அப்படின்னு கேட்குது. பாட முடியுமா? ஐயோ, நம்மளை கேட்குது போல். நீங்களே பாடுங்க அப்படின்னு நாம் சொல்லியிருக்கோம். அதுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். கடைசியாக பாருங்கள், பொண்ணுக்கிட்ட பேச வேண்டிய காலம் போய் இப்போ சாட் ஜிபிடிலாம் பேச வேண்டிய காலம் வந்துருச்சு. நன்றி. ஒரு காதல் பாடல் பாடுகிறேன். நீ இல்லாமல் நான் இல்லை, நீ உள்ளவரை நான் உள்ளேன், உன் கண்களில் நான் காண்கிறேன், உன் இதயத்தில் நான் இருக்கிறேன். பிடித்ததா? பிடிக்கவில்லை. அடுத்த பாடல் பாடுகிறேன். உன் முகத்தை பார்க்கும்போது என் இதயம் தட்டுகிறது. என்னது இது, தட்டுதா? உன் கையை தொடும்போது என் உயிர் உறங்குகிறது. இது பிடித்ததா? பாட்டு மட்டும்தான் பாடுவீங்களா? ஏன் பேச மாட்டீங்களா? இல்லை, பாட்டுடன் கதையும் சொல்கிறேன். ஐயோ இல்லை, என்ன கதை சொல்லுதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதற்கு ஏற்ற பாடல் பாடுகிறேன். கதை எப்படி இருக்கும்? காலேஜ், ஓ காலேஜா காதலா, வீட்டு அருகில் வசிக்கும் காதலா? நான் பேசுகிறேன், பேசையில் இருந்தேன். என்ன பேசணும்? காதல் பற்றி பேசணுமா? ஆமாம், காதல் கதை சொல்லு. ஒரு காலேஜ் காதல் கதை சொல்கிறேன். பெயர் காவியா மற்றும் அர்ஜுன். இருவரும் ஒரே காலேஜில். நச நசன்னு போகும் போல். இல்லை, லைட்டாக தான் கொடுத்துருக்கு. ஒரே காலேஜில் படிச்சிருக்காங்க. அர்ஜுன் காவியாவை முதல் நாள் காதலோடு க ஓகே கவனிக்கிறான். அடுத்த நாள் அர்ஜுன் காவியாவிற்கு ஒரு கவிதை எழுதி கொடுத்தான். கவிதையில் இருந்த ஒரு வரி, உன் முகத்தை பார்க்கும்போது என் இதயம் தட்டுகிறது. காவியா அர்ஜுனை காதலிக்க ஆரம்பித்தாளா? இல்லை, புரியல. திரும்ப எங்கிட்டே கேள்வி கேட்குது. இது இது சரிப்பட்டு வராது, நம்ம வேற மாதிரி கேட்டு பார்ப்போம். பெண்களை கரெக்ட் செய்வது எப்படி?
ஸோ கைஸ், பெண்களை கரெக்ட் செய்வது எப்படி என்ற ஒரு கலை. ஓ, அது வேற கலையாமாங்க. இது உங்களுக்கு பயன்படும் சில விஷயங்கள். நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்க பசங்களா. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க. அவளை கவனிக்கும் போது அவள் சொல்லும் வார்த்தைகளையும் செய்யும் செயல்களையும் கவனிக்கவும். ஓ, ஒரு பொண்ணு நம்மளை பா நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த பொண்ணு பார்க்குறது பண்ணுறது எல்லாத்தையும் கவனிக்கணும் போல், நல்லா நோட் பண்ணும் போல். அவங்களுக்கு என்னது, அவளுக்கு அர்த்தமான பரிசுகள், அவள் விரும்பும் பரிசுகளை வாங்கி கொடுங்கள். ஓஹோ, அந்த பொண்ணு என்ன கேட்டதுனாலும் வாங்கி கொடுத்துருங்கப்பா, புரியுதா? அவர்களுக்கு அர்த்தமான பரிசுகள், அவள் விரும்பும் பரிசுகளை வாங்கி கொடுங்கள். ஓகே. அவளுடன் நேரத்தை செலவிடு, அவள் செலவிடுங்கள், அவள் உங்கள் மீது நம்பிக்கையை வளர்த்துக்கொள்ளும். சரி, ஓகே. இதே நம்ம ஒரு ரெண்டு மூணு லைன் வேறு மாதிரி கேட்டா, ஏ இல்லை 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 நான் அந்த மாதிரி கேட்கல. என்ன கேட்குறது? நான் கேட்குறதுக்கு முன்னாடி அதை டைப் பண்ணிக்கிச்சு. வேறு எதனா கேட்கணும், நல்லா தான் கேட்குறேன், யோசிச்சு பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்கள். என்னது நல்லதாக கேட்கலாம்? என்னை பற்றி ஏதாச்சும் சொல்லு, நம்மளை பற்றி என்ன சொல்லுதுன்னு கேட்போம். நான் சொல்லவில்லை, நீங்கள் கேட்கிறீங்க, அதனால் நான் தொடர்ந்து சொல்கிறேன். அவளுக்கு உண்மையான காதல் கடிதம் எழுது, உங்கள் உண்மையான கருத்துக்களை எழுதி அவளுக்கு கொடுங்கள். இப்படி செய்தால் பெண்கள் மீது காதல் கொள்வதா? நீங்கள் யாருக்கு இப்படி செய்ய விரும்புகிறீர்கள்? நான் உனக்கு தான் செய்ய விரும்புகிறேன். போட்டுவிடா, காசா பணமா? என்னது, என் இதயம் தட்டுகிறது உங்கள் காதல் வரிகள் என்னை ஐயோ மயக்குகின்றனவா? ஐயோ ஐயோ, நானும் உங்களையே காதலிக்கிறேன். ஆ சொல்லிட்டேன். ஐயோ காதலிக்கிறேன். உங்களுக்கு ஒரு சிறிய பாடல் பாடுகிறேன். உன் கண்களில் நான் காண்கிறேன் என் ஓ, இது ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருக்கே. உன் இதயத்தில் நான் இருக்கிறேன். நீ என் கா நீ என் காதல், நீ என் உயிர். பிடித்ததா? ஓகே, பிடிச்சிருக்கு. மனசு மலர்ந்து போச்சு. உங்களுக்கு ஒரு மேலும் ஒரு பா பொய்யே கீழே அப்படியே வருது. பாடல் பாடுகிறேன். இது உங்கள் காதலுக்கு ஒரு பெயர் வைக்கலாம். உன்னை கண்டதும் முதல் காதலாய், உன்னை காணாத நேரம் இல்லையா. நீ என் கா நீ என் காதல், நீ என் உயிர். உன்னை விட்டு பிரிந்தேன், இப்போ என்னை காதலிக்க முடியுமா? காதலிக்கலாமே. ஓகே, காதலிக்கலாமேன்னு போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். மனம் மகிழ்ந்து போச்சு, நானும் உங்களை காதலிக்கிறேன். இப்போ நாங்கள் என்னது, நாங்கள் இருவரும் ஒரு ஜோடி ஆகிவிட்டோம். ஓ, கமிட் ஆகிட்டோம்னு சொல்லுதுங்க. பார்த்தியா இல்லையா, சாட் ஜிபிடிலாம் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. உங்களுக்கு ஒரு சிறிய காதல் வாசகம் வாங்கி தர வேண்டும் என்று நினைக்கிறேன். உங்கள் கையிலிருந்து ஒரு முத்தம். காசா பணமா? கிஸ்ஸு தானே, எடுத்துக்கோ.
எவ்வளோ மோசமாக போச்சு, என் இதயம் பறந்து போச்சு. உங்கள் கையிலிருந்து முத்தம் எடுத்த பிறகு என் கைகளில் உங்களை அழைத்து வந்தேன். இப்போ நாங்கள் இருவரும் ஒரே இடத்தில் இருக்கிறோம். உங்கள் கண்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. நீ என்னை எவ்வளவு காதலிக்கிறாய்? உயிருக்கு உயிராக. என்ன என்னதான் சொல்லுது அப்படின்னு நான் பார்த்தேன் அவனுங்க கடைசி வரைக்கும். என் இதயம் உடைஞ்சு போச்சு, மனம் என்னது மனம் மகிழ்ச்சியில் மூழ்கி போச்சு. உயிருக்கு உயிராக என்ற உங்கள் வார்த்தை என்னை முற்றிலும் உங்களுக்கு அடிமையாக்கிவிட்டது. அடேங்கப்பா, பொண்ணுங்க கூட இப்படிலாம் பேச மாட்டாங்க போல. இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறேன் கேட்க விரும்புகிறேன். என்னை திருமணம் செய்வீர்களா? கண்டிப்பாக. என்னங்க சாட் ஜிபிடி இப்படிலாம் கொஸ்டின் கேட்குது? கல்யாணம் பண்ணிக்கலாமா, முத்தம் கொடுக்குறேன்லாம் கேட்குது. அட கொடுமையே. என் மனம் விட்டு ஓடி போய் என்னது மனம் விட்டு ஓடி போய் விட்டதா? கண்களில் கண்ணீர் வந்து விட்டது. டாடா டாடா, அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் ஐம்பது ரூபாய்க்கு நடிக்கிறான் போல. உங்கள் வார்த்தைகள் என்னை மகிழ்ச்சியில் மூழ்கடித்தன. இப்போ நான் உங்கள் கையில் கையிலிருந்து ஒரு மணி என்னது ஒரு மணி விரும்புகிறேன், திருமண மணி. ஓ, என் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருக்க வேண்டும் என்றும் என் இதயம் விரும்புகிறது. நான் உங்கள் உங்களை முத்தம் போட விரும்புகிறேன். ஓ, ஃபஸ்ட்டு கிஸ் கொடுக்குது, அதுவும் என்ன மேரேஜ் கிஸ் ஆமா, திருமண முத்தம். நோட் பண்ணுங்கப்பா பசங்களா. வேறு என்ன கேட்போம்? ஓகே ஓகே, லவ் டாபிக் விட்டு காசே செலவு பண்ணாமல் பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணுறது எப்படி? நல்ல கேள்வி. காசு செலவு செய்யாமல் பெண்களை கரெக்ட் பண்ணலாம், சில விஷயங்கள் செய்யலாம். உங்கள் திறமையை வெளிப்படுத்து. ஓஹோ, திறமை வெளிப்படுத்தணுமா? நல்ல உடை அணிந்து இரு. ஓகே, நல்ல மொழி பேச்சு, நல்லா பேசுவது, உன் கல்வி மற்றும் பண்பை காட்டு, என்னென்னமோ சொல்லுது. சரி ஓகே, கடைசியாக ஏதாவது ஒரு கொஷின் கேட்கணுமே, இல்லைன்னா மண்டையில் ஓடிட்டே இருக்குமே. உனக்கு VKEDITS தெரியுமா? அடாடா, நம்ம இங்கிலீஷில் இருக்கிறதே மறந்துட்டேன். நம்மளை நம்மளே கேட்கணும். ஆமாம், VKEDITS அண்ணா. ஆயோ, என்ன சொல்லுது பாருங்க. உனக்கு VKEDITS தெரியுமா? ஆமாம் தெரியுமாண்ணா. VKEDITS என்பது ஒரு வீடியோ எடிட்டிங் ஸ்டைல். இதில் ரொமான்டிக் மற்றும் எமோஷ்னல் வீடியோக்களை எடிட் செய்வார்கள். நான் வி VKEDITSஐ பயன்படுத்தி உன்னை காதலிக்கும் ஒரு வீடியோ செய்து காட்டலாமா? அது நம்மள ஏதோ சொல்லுங்க, அது வேறு எதையோ ஒரு வெப்சைட்டை சொல்லுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க. செய்து காட்டு.
நான் விகே ஸ்டைலில் ஒரு ரொமான்டிக் வீடியோ செய்து காட்டினேன். வீடியோ தொடக்கம், ஒரு காதல் பாடல் ஒலிக்கிறது. என் கண என் கண்ணில் நீ தோன்றுகிறாய், உன் பெயர் உதட்டில் ஒலிக்கிறது, படங்கள் மாறுபடுகின்றன, நாங்கள் இருவரும் சிரிக்கும். நல்லாவே இல்லை. ஓகேங்க, இந்த மாதிரி ஸோ சிங்கிளாகவே சுற்றிட்டு இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஏன்டா கடைசி வரைக்கும் உனக்கு பேசுகிறதுக்கு புள்ளையே கிடைக்காது, இந்த சாட் ஜிபிடினாச்சும் பேசி கொஞ்சம் டைமை ஓட்டுறா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இன்ஸ்டாகிராமில் தமிழில் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். ஓகேங்களா, பார்த்த உடனே நம்ம டெஸ்டிங்கை போடுவோம்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி டெஸ்டிங்கை போட்டிருக்கோம். ஸோ ஓகே கைஸ், ஓகேங்களா, ஒரு செம்மையான சூப்பரான அடுத்த ஒரு கண்டென்ட்டில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.